ஸ்ரீ மாத்திரை நமக. Srividya Channelல நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, வளைகாப்பு மார்கழி மாதம் போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறதான். வளைகாப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து ஏழாவது மாதத்தில் நாம் போட வேண்டும். அதாவது ஒருத்தவங்க வந்து கருவுற்று கன்சீவ் ஆகி ஏழாவது மாதம், அது தமிழ் மாதத்துக்கு ஏழாவது மாதம் வந்தால் அந்த தமிழ் மாதத்தில் வளைகாப்பு போடலாம். ஒருவேளை நீங்கள் கன்சீவ் ஆனதுலேருந்து ஏழாவது மாதம் வந்து மார்கழியாக இருந்தால் நூறு சதவீதம் வளைகாப்பு போடலாம். அது பிறந்த கிழமையோ பிறந்த நட்சத்திரமோ இல்லாமல் உங்களுக்கு சந்திராஷ்டம் இல்லாத நாளாக பார்த்து பண்ணலாம். மார்கழி மாதம் வளைகாப்பு அணியலாம், தவறு இல்லை. அது ஏழாவது மாதமாக வந்தால் அணியலாம். சில பேர் ஒன்பதாம் மாதத்தில் போடுவாங்க. அப்படி ஒன்பதாம் மாதத்தில் போடுறவங்களும் மார்கழியில் அணியலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.